ஹாய் கைஸ், உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். நம் மூச்சு நின்றால் மட்டும் மரணம் இல்லை, நம்முடைய முயற்சிகள் நின்றாலும் கூட அதுவும் ஒரு வகை மரணம்தான். இப்படி சொன்னது நம்முடைய kalaam ஐயா அவர்கள். நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் பல மனிதர்களை சந்திக்கிறோம், சில மனிதர்களை பற்றி படிக்கிறோம், சில மனிதர்களை உற்று நோக்கி கவனிக்கிறோம், ஒரு சில மனிதர்களிடம் மனம் விட்டு பேசி பழகவும் செய்கிறோம். அவர்கள் மீது மிகுந்த மதிப்பும் மரியாதையும் வைக்கிறோம். இதுவரை அவர்களிடத்திலிருந்து நாம் என்ன கற்றுக்கிட்டோம், இனிமே நாம் என்ன கடைபிடிக்க போகிறோம் என்பதுதான் எனக்குள் ஏற்பட்ட ஒரு சின்ன சிந்தனை. என்னுடைய சிந்தனை மாற்றத்துக்கு காரணமானவங்களில் kalaam ஐயாவும் ஒருவர். அவருடைய சிந்தனைகளும் எளிமையும் நேர்மையும் உண்மையும் என்னை ரொம்பவே மாத்திடுச்சு. அந்த மாற்றத்தின் உண்மையான வெளிப்பாடுகள் தான் ஏதோ என்னால் முடிஞ்ச நான் கடந்த 8 வருஷமாக தொடர்ந்து செய்து வருகின்ற இந்த மரம் நடும் வேலைகள். ஐயா அவர்கள் உயிரோடு இருக்கும் போதும் அவர் இறந்த பிறகும் அவரை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு ஒரு முறை கூட அமையவே இல்லை. ஆனால் இந்த வருடம் அவருடைய நினைவிடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு ஐயாவின் குடும்ப உறவுகளோடு நெருங்கி பழகக்கூடிய ஒரு நண்பர் மூலமாக எனக்கு கிடைச்சது. கடந்த மாதம் ஜூலை 27ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ஐயாவோட நினைவிடத்துக்கு போயிட்டு 10ஆம் ஆண்டு நினைவஞ்சலியை ஆத்மார்த்தமாக செலுத்திட்டு ஐயாவோட ஆசீர்வாதத்தையும் வாங்கிக்கிட்டு ஒரு பெரிய மனநிறைவாக நாங்கள் எல்லோரும் வீட்டுக்கு வந்துட்டோம். லாஸ்ட் வீக் 3/8/2025 ஐயாவோட 10ஆம் ஆண்டு நினைவு நாள் ஞாபகமாக ஒரு இச்சி மரத்தை சரியான அளவில் சரியான முறையில் நானும் என் பொண்ணும் சேர்ந்து நடவு செய்து முடித்தோம். இந்த இச்சி மரம் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் மிகுந்த பயன்களை தரக்கூடியது. ஆலமரத்திற்கும் அரச மரத்திற்கும் ஒரு இணையான அற்புதமான மரம் இந்த இச்சி மரம். பாண்டிச்சேரியில் இச்சி மரம் ரொம்ப அரிதாகவே காணப்படுகிறது. அதனால் எங்கள் ஊரில் அதை உருவாக்கும் முயற்சியில் நான் ஈடுபட்டிருக்கேன். எது எப்படியோ என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாம் தெரியும் என்பவர்களை விட என்னால் முடியும் என்பவர்கள்தான் அவர்கள் செய்யும் செயல்களில் 100% வெற்றி பெறுகிறார்கள். மீண்டும் அடுத்த பதிவில் இதே ரோட்டில் வேற ஒரு மரத்தோடு சந்திக்கலாம். Thank you.